உயிருள்ளவர் என்னை என்றென்றும்.
வாங்க வீரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முதல் லைக் போட்டு விட்டேன் மேடம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன இது கலராக இருக்கு? என்ன கலராக இருக்குது? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதான் இருக்கியா? கேட்குதா? என்ன பண்ணுற? அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் சென்னைக்கு. சென்னையில் இருக்கேன். நீ என்ன பண்ணுற குமார்? குட்டி கருப்பு சாமி கால் கொலுசு மட்டும் தான் கேட்குது. எங்கே போயிட்டு ஆளக்காணோம். குட்டி கருப்புசாமி கால் கொலுசா? கருப்புசாமி கொலுசா போடும்? வீரா இருக்கீங்களா? போயிட்டீங்களா? நான் பெங்களூர்ல இருக்கேன். இன்னும் சாப்பிடல. எப்போ அந்த அம்மா வீட்டுக்கு நீ மட்டுமா அண்ணன் கூட வந்து இருக்க? இல்லை, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். அண்ணா கூட்டு வந்து விட்டுட்டு போயிருக்காரு. மறுபடி நாளைக்கு விட்டு நாளான்னைக்கெல்லாம் கிளம்பிடுவேன். உம்மை நேசித்து வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. கருப்புசாமி கொலுசு போட மாட்டார். சலங்கை சத்தம் காலில் போட்டு போடுவாங்களாம். அந்த கொலுசு சவுண்டு கேக்குது. அடேங்கப்பா.
சரி, ரொம்ப நல்லா இருக்கு. சாரியா? Thank you. நாளைக்கு திருச்சி போகணும் இருக்கேன். பெங்களூர்லேருந்து காலையில் ஏழு மணிக்கு சேலத்தில் தான் ஸ்டாப். Okay okay. அம்மாள் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா? நான் சேலத்தில் ஒருத்தர் பார்க்கலாம்னு ஆசையாகி வந்தேன், ஆனால் பார்க்க முடியல. ஓகே. சாப்பிட்டியா குமார்? என்ன சாப்பிட்ட? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம்.
வாங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உயிருள்ளவரை உம்மை என்றென்றும் துதிப்பேன். யாருப்பா இந்த ஒரு ஆளு? கமெண்ட் பண்ணுங்கப்பா.
மதிய வணக்கம், வாழ்க வளமுடன் மகளே. வாங்க கேப்டன் அப்பா. லைக் டன் மகளே, நன்றிப்பா. மகளே நலமா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் சேனல் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் மகளே. நன்றிப்பா. என் கமெண்ட் காட்டவில்லையா? காட்டலப்பா, இப்போதான்ப்பா காட்டுனுச்சு. சாரிப்பா. லைக் பண்ணுங்க, வாங்க பேசுங்க. வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Hi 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 hi. நான் தோசை சாப்பிட்டு இருக்கேன். சரிக்கா. என்னோட வாய்ஸ்ல ஏதோ சேஞ்ச் இருக்காமே, அப்படியா? நான் பேசுறது டல்லாவா இருக்கு? டல்லாவா இருக்கு என் வாய்ஸ் கவியக்கா? என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உயிருள்ளவரே உம்மை என்றென்றும் நான் துதிப்பேன்.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல நானா. ம் சரிக்கா. இல்லை, அப்பா சொன்னார், என்ன ஒரு மாதிரி பேசுகிற, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, டல்லாக இருக்க அப்படின்னு கேட்டார். அதனால் கேட்டேன். சாப்பிட்டியாம்மா நீ? இன்னும் இல்லைக்கா, இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும், பசிக்கலை. நீ இன்ஸ்டாகிராமில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலை லைவ் போட சொல்லி, வராங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் போட்டேன் இப்போது. அவங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியலையே. நீ அந்த அளவுக்கு நீ எந்த அளவுக்கு மனக்குழப்பத்தில் இருக்கிறாய் என்று. மனக்குழப்பமா? அது என்ன குழப்பமோக்கா? ஆக மொத்தம் மைண்டு சரியில்லை. ம். தோசைக்கு என்ன சட்னியா, சாம்பாரா, கறி குழம்பா, மீன் குழம்பா? நான் அதுக்கு தான் சொன்னேன், நீ இங்கே தனியாக இருக்கிற தொட்டு நீ இப்படி இருக்கிற, நீ ஃபஸ்ட்டு கிளம்பு. கிளம்புறேன் கிளம்புறேன். நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு கிளம்பிடுவேன். அங்கே போனாலும் என்ன பண்ணுவேன், ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பேன். அந்தாண்ட இந்தாண்ட போவேன் வருவேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். யாரையும் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. நம்ம இவங்க நம்மக்கிட்ட பேசிட்டு பேசலை அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ம் ஓகே, இப்போ கிளியர் தான், பார்த்துக்கலாம். ஒன்லி சட்னி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாப்பிட்டேன் நானும் அம்மாவும். ஜில்லுன்னு இருந்தால் எப்படிக்கா சாப்பிட்ற? நான் சாப்பிட மாட்டேன். காலையில் அரைச்ச உன்னை கொஞ்சமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டோம். பத்தலைன்னா எடுத்துக்கலாம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் நைட்டுக்கெல்லாம் தட்டுவா இல்லை, காலையில் நான் தொட்டுக்கோ. நான்லாம் சாப்பிட மாட்டேன். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஜில்லுன்னு இருக்கும். நீ எப்படி சாப்பிட்ற? என்னமோ உலகத்தில்.
என் மீது அப்போது தெரிஞ்சிருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சு. தோசை சூடாக இருக்கும்ல. தோசை சூடாக இருந்தால் சட்னி ஜில்லுன்னு இருக்கும்ல. ஃபஸ்ட்டு அப்படி தான் காஃபின்னு சொல்லி காஃபி ஆசைப்படுத்தினேன், காஃபி பற்றி பேசி. இப்போ தோசையை பற்றி பேசுகிற. மாவு இல்லை, இப்போ தோசை சாப்பிடணும் போல் இருக்குது. ரெண்டு தோசை சுட சுட அப்படி முருகலாக சுட்டு அனுப்பு. நைட்டு அண்ணன் கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்கும்போது லைட்டாக டபுள் பா டபுள் பாயில் பண்ணி கொடுக்கும். ஒரு நிமிஷம் வைத்தே. சரி சரி சரி. ஹோட்டலில் கடைக்காரம்மா, ஹோட்டலில் கடைக்காரம்மா. லைவுக்கு வரவில்லை வரவில்லை. நைட்டு என்னமோ நடந்திருக்கு, அதனால் தான் இப்போ வரவில்லை. இல்லை என்றால் நான் லைவ் போட்டதும் வந்துடுவாங்க. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதை நடுவினில் ஓலை குடிசை கட்டி. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. அஞ்சு அஞ்சு வாழ்ந்ததெல்லாம் போதும் ராஜா. இருக்கியா கவி? நீ பரவாயில்ல, நான் எப்படியோ ஒன்று மொபைல் வச்சுட்டு ஓட்டிட்டு இருக்கேன். என்னால் தனியாக இருக்கவே முடியாது. மண்டெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. நான் மனசு வலிக்கிற மாதிரி இருக்கும், அப்செட்டாக இருக்கும். என்ன பண்ணுறது கவியக்கா, எதனா ஒரு வேலைக்கு போயிட்டா ரிலாக்ஸாக இருக்கும். கவி மகளே ம மதிய வணக்கம், வாழ்க வளமுடன்.
நான்லாம் தனியாக இருக்கிறதுனால எனக்கு பாதி பயிற்சி படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ப்ரோ பீரோவா பீரோ அவர்களின் துணியை கீழே போட்டு மடிக்க ஆரம்பித்தோம் க்ளீனாக. இருக்கேன் இருக்கேன், நான் மட்டும்தான் லைனில் இருக்கேன். யாரும் வந்த மாதிரி தெரியலை. உன்னோட லைவை நீ முடிச்சா ஷேர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் welcome வைக்கலாம், இல்லை ஸ்டேட்டஸ் இல்லை வரமாட்டாங்களா? உன்னோட லைவ் முடிஞ்சால் ஷேர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்க சொல்கிறீங்களா? வைப்பாங்க வைப்பாங்க, சி வைப்பேன் வைப்பேன். வச்சா யார் வருவாங்க? எங்கள் சொந்தக்காரங்க தான் வருவாங்க. அதுங்க வேணானுங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சொந்தமே வேணாம் ஐயா. ஐயா அடி நிறையா வாங்கிட்டேன். ம் ஓகே ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. கடையில் இருக்கிறேன் மகளே. ஓகேப்பா ஓகேப்பா. யாரும் வரல, லைவ் முடிக்கலாமான்னு கடுப்பாக இருக்கு. நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறோம். கவியக்கா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பிளேட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. வருவாங்க.
கவியக்கா இருக்கியா? சரிக்கா, நான் முடிக்கிறேன். யார் லைவ் வருவாங்கன்னு எதிர்பார்த்து போட்டேனோ அவங்களே வரல. என் நேரில் இரவு பத்து மணிக்கு லைவ் வருவேன், நீங்கள் வாங்க, சப்போர்ட் செய் சொல்கிறேன் மகளே. சரிப்பா சரிப்பா, கேட்பேனப்பா, வரேன்ப்பா. ஓகேப்பா, பாய்ப்பா. பாய் பாய்ப்பா, பாய் சொல்லுங்க, கிளம்புறேன். உங்கள் வீடியோ சூப்பர் சூப்பர், தேங்க்யூப்பா, நன்றிப்பா. ஓகே ஓகேப்பா, பாய்ப்பா. பாய் பாய்ப்பா.